Get back. 3, 2, 1. Girls wait பண்ணு, girls wait பண்ணு, girls wait பண்ணு. உங்களுக்கு வேற கிலோமீட்டர். அம்மா, உங்களுக்கு 2 கிலோமீட்டர்ஸ் லேட் ஆகும், இன்னும் லேட். அம்மா, உங்களுக்கு 2 கிலோமீட்டர்ஸ் லேட் ஆகும், இன்னும் லேட் ஆகும். 20 மினிட்ஸ் ஆகும், அந்த ரேஸ்ல முடியணும். 20ல உள்ளே நில்லு. இந்த ரேஸ் ரிசல்ட். அம்மா, கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு, கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு, கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு. உங்களுக்கு வேற கிலோமீட்டர்.
உங்களுடைய கைத்தட்டல் மூலமாக அவர்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக இருக்குது. Very good, very good, very good.
மாவட்டத்தை சார்ந்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம 50 போட்டியாளர்.
நல்லா ட்ரை பண்ணு. கொஞ்சம் ஃப்ரீயா நில்லு பார்க்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயா நில்லு. ஓகே, உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர்? 6 கிலோமீட்டர். ஏன் எப்படி ஆடுற? வெளியில போயிடுற. கிரீன் எல்லோ கலர் மட்டும்தான் இதுல ஓட முடியும். கேர்ள்ஸ் 4 கிலோமீட்டர் போட்டிருப்பாங்க, அவங்க மட்டும்தான் பண்ண முடியும். கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு, பாய்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் கேர்ள்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு இங்க இருந்து போறீங்க, போன அது மட்டும்தான் நம்ம பிளேசிங் எடுக்க முடியும். மத்தவங்க பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட் கிடைக்கும். ஓகேவா? இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள நமது மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் டாக்டர் சி பழனி சார் அவர்களை வருக வருக என நமது விழாக்குழு சார்பாக வருக வருக என மீண்டும் ஒருமுறை நமது தமிழ்நாடு தடகள விஷயத்தை செயலர் மற்றும் ஐயரை வருக வருக என வரவேற்கிறேன். அவருக்கான இந்த போதை இல்ல. நான் கவுண்ட் கொடுத்துறேன் மேடம். போட்டோ எடுத்துக்கோங்க சார். தம்பி வெயிட் பண்ணா ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேன், கவுண்ட் கொடுக்கவே மாட்டேன். கவுண்ட் லைனு பின்னாடி போ, லைனு பின்னாடி போ, லைனு பின்னாடி போ.
பின்னாடி வாங்க, எல்லாருமே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
Yes, start. உங்க பாய்ஸ் மட்டும் 18 இயர்ஸ் பாய்ஸ் மட்டும் போ. கேர்ள்ஸ் வந்துருமா? கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு, கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு, கேர்ள்ஸ் வெயிட் பண்ணு. அம்மா, 2 கிலோமீட்டர்ல லேட் ஆகும். இப்ப வராத உள்ள. 2 கிலோமீட்டர்ல லேட். Yes, ready? Count start பண்ணலாமா? 5, 4, 3, 2, 1. அம்மா, உங்களுக்கு 2 கிலோமீட்டர்ஸ் லேட் ஆகும்.
என்னடா?
உற்சாகப்படுத்துமாறு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கவனிங்க. உங்களுடைய
Very good. Vijay
கைத்தட்டல் மூலமாக அவர்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுதானே இருக்கணும்.
இதில் வெற்றி பெற்று கொஞ்சம் ஏரியாவுக்கு கொஞ்சம் வெளியே எல்லாமே சூழ்ந்துக்கிட்டீங்க. அந்த ஸ்கோர்.
பண்ணலாமா?
சத்தியம் இறக்கி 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 பார்த்துட்டு. ஆ, சொல்லுங்க.
தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் வழிகாட்டுதலின்படி விழுப்புரம் மாவட்ட தடகள சங்கம் இன்று 59வது மாநில அளவிலான கிராஸ் கண்ட்ரி போட்டியை இங்கே நடத்தின்னு இருக்கிறாங்க. இல்லை மொத்தம் 4 age group, men, women, under 20, 18, 16 அப்படின்ட்டுன்னு 8 கேட்டகரியில் ஈவெண்ட்ஸ் நடத்தின்னு இருக்கிறோம். 10 கிலோமீட்டர் ஹையஸ்ட்டு ரன்னாக இருக்கு. இதுலேருந்து தமிழ்நாடு டீமை செலக்ட் பண்ணி வர 12ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற இருக்கிற நேஷ்னல் ஈவெண்ட்டுக்கு தமிழ்நாடு டீம் செலக்ட் பண்ணி நம்ம அதில் அனுப்புகிறோம். இது வந்து எவ்ரி இயர் நடத்துகிற ஈவெண்ட்டு. ஆனால் ஃபஸ்ட் டைமு விழுப்புரத்தில் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை வந்து புது சங்க நிர்வாகிகள் மூலயமா இந்த ஈவெண்ட்டை நடத்தியிருக்கிறோம். இல்லை கிட்டத்தட்ட ஒரு 3000க்கு மேற்பட்ட பார்ட்டிசிபெண்ட்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. காலையில் கலெக்டர் அவர்கள் தான் வந்து துவக்கி வச்சாங்க இதை. இப்போ பரிசளிப்பு விழாவும் இருக்குது. கிட்டத்தட்ட இதில் 1.25 லட்சத்துக்கு பணம் ரொக்க பரிசும் இதில் வழங்கப்படுறது. இது மாதிரி பல மாவட்டங்களில் போய் நடத்தும்போது அங்கே இருக்கிறவங்க இதை பார்க்கும்போதும் இந்த பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்போதும் ஒரு ஸ்போர்ட்ஸோட அவேர்னஸ் ஏற்பட்டு அவங்க ரெகுலராக வர ஆரம்பிக்கும் போது ஸ்போர்ட்ஸ் இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தை வந்து சீர்படுத்த முடியும் யங்ஸ்டர்ஸ் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்கான பிலீவ். அதுதான் உண்மையும் கூட. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் நிறைய டிஸ்ட்ரிக்டில் நடத்தின்னு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த போட்டிகள் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இதனுடைய பரிசளிப்பு விழாவுக்கு வந்து கலெக்டரும் எக்ஸ் எம்பி திரு கௌதம் சார் அவர்களும் வர இருக்கிறாங்க. 8:30 மணி போல பரிசளிப்பு விழாவும் நடைபெற போகுது.
பெரும்பாலும் அந்த பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு அரங்கமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுலாம் தமிழகம் முழுவதும் இருக்குது. அது எப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு நடவடிக்கை என்ன எடுக்குதா?
இந்த கேள்வி வந்து நீங்க கவர்மெண்ட் கிட்ட கேட்கணும். நாங்க சங்கம், எங்களுக்கு என்னென்ன பண்ண அல்ல புரியுது, எனக்கு புரியுது.
இல்லை, உங்கள் மூலியமா.
நீங்க சங்கம் மூலியமா நாங்க என்னென்ன கேட்க முடியுமோ அதை கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஓரளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிட்ட பிரைவேட்டா இப்போ எஸ்டிஏடியோட சிந்தட்டிக் ட்ராக் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஸ்டேட்லயும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் சிந்தட்டிக் ட்ராக் அதிக அளவுல இருக்கு நமக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த கிராஸ் ரூட் ப்ரோக்ராம் அப்படின்றது வந்து ஸ்கூல்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஸ்கூலோடைய கட்டமைப்பு, ஸ்போர்ட்ஸோட கட்டமைப்பை இன்னும் மேம்படுத்தும் போது இன்னும் நல்ல முறையில நம்ம செயல்படலாம்.
இப்போ இவங்க வந்து தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி எவ்வளோ பேர் தகுதி பெறாங்க, எங்கே போட்டி அடுத்து நடக்குது, அதை
முதல் 6 பேர் ஒரு ஒரு கேட்டகரியில இருந்தும் தேசிய லெவலுக்கு செலக்ட் ஆவாங்க. 12ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்துல நடக்குது.
Thank you. 23 south அமெரிக்கால வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. ஜூனியர் அண்டர் 20க்கான வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. அதுல விழுப்புரத்தை சேர்ந்த பரத்ன்றவர் வந்து மெடல் பண்ணாரு. ஸோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் அதை சரியான முறையில் வழி நடத்தினோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேரை உருவாக்க முடியும்ன்றது தான் இந்த தடகள சங்கம் செயல்படுறதுக்கான காரணம். ஏன்னா ஒரு வேர்ல்டு லெவலில் விழுப்புரத்துலேருந்து போய் வின் பண்ணிட்டு வர்றதுன்றது சும்மா கிடையாது. அப்போ அந்த அளவுக்கான செயல்பாடுகள் நம்ம இன்னும் சிறப்பாக செஞ்சோம்னா நிறைய பேரை உருவாக்க முடியும். Thank you.